We have two very interesting webinar conversations happening on the 15th of June, and I'd like to tell you a little bit more about them. Did you know that 75% of people worry about how their families would manage financially in their absence? Swagat is going to be looking at a budget-friendly way to protect your family's financial needs and designing your term insurance plans. This webinar is happening at 11 a.m. Following this at 12 p.m., I'll be talking about how retirees can structure a steady and tax-efficient source of income through the power of SWPs or systematic withdrawal plans. We would love to see you there. The registration links are in the description below.
அரசு அமைந்த பின் முதலீடு எப்படி இருக்க வேண்டும்? கவர்மெண்ட் ஃபார்ம் ஆயிடுச்சு, போர்ட்ஃபோலியோஸ் எல்லாம் தெரிய வந்துடும். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? என்னை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு வாரத்தினுடைய நிகழ்வுகளில் ஒரு பெரிய லெசன் இருக்குது. அந்த லெசன் என்னென்னா, மார்க்கெட் ஒரு விதமான எதிர்பார்ப்பை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருக்கும் போது அது நடக்கலைன்னா ஏமாற்றம் உடனடியாக வெளிப்படும். எப்படி வெளிப்படும்? ஸ்ட்ராங்காக ஒரே நாளில் வெளிப்படும். அதுதான் செவ்வாய்க்கிழமை நடந்த நிகழ்வு. சரி, ஏமாற்றம் ஸ்ட்ராங்காக ஒரு நாள் வெளிப்பட்ட உடனே அந்த ஏமாற்றத்தின் வெளிப்பாடு, that is மார்க்கெட்டினுடைய ரியாக்ஷன் மிகைப்படுத்தப்பட்டது அப்படின்னு மார்க்கெட்டே உணரும் போது அடுத்த கட்ட ஒரு நிகழ்வு நடக்கும். நான் ரொம்ப பயந்துட்டேன்பா, நான் நினைச்ச அளவு இது இல்லை. இதுதான் மார்க்கெட்டினுடைய மைண்ட் செட். என்ன எதிர்பார்த்தாங்க? சிங்கிள் பார்ட்டி மெஜாரிட்டி வரும்னு எதிர்பார்த்தாங்க, வரல. பட் கோலிஷனுக்கு மெஜாரிட்டி இருக்குது, எல்லாரும் ஒன்றா இருக்காங்க, கவர்மெண்ட் ஸ்மூத்தாக ஃபார்ம் ஆகிடும். கவர்மெண்ட்டே ஃபார்ம் ஆகாது அப்படின்னு நான் பயந்தேன்பா, எல்லாரும் பேரத்தில் பெருசாக ஈடுபடுவாங்கன்னு நினச்சேன்ப்பா, அது நடக்கலை. அதனால் நான் நினச்ச அளவு மோசமாக இல்லை அப்படின்றது தான் ரெண்டாவது ரியாக்ஷன். அதுதான் ரிலீஃப் ரியாக்ஷன். அந்த ரிலீஃப் ரியாக்ஷன் தான் புதன், வியாழன், வெள்ளி 3 நாளும் நம்ம பார்த்தோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் வெள்ளிக்கிழமை க்ளோசிங்கில் போன வெள்ளிக்கிழமை இருந்த லெவல் கிட்ட கிட்ட வந்துடுது. அதாவது உங்கள் போர்ட்ஃபோலியோ எடுத்து பாருங்கள், இந்த ஃப்ரைடே போர்ட்ஃபோலியோ பாருங்கள், போன ஃப்ரைடே போர்ட்ஃபோலியோ பாருங்கள், கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஏதோ ஒன்றுமே நடக்காத மாதிரி ஒரு ஃபீலிங் வரும்.
So the relief rally has been very very strong. Wednesday கொஞ்சம் இருந்தது, அடுத்த தேர்ஸ்டே அடுத்த கட்டம், ஃப்ரைடே மூன்றாவது கட்டம். ஸோ பில்டப் இருந்தது ரிலீஃப் ரேலியில். So it has been a very strong relief rally அப்படின்னு தான் நம்ம கன்க்ளூட் பண்ணோம். இதனால் எல்லா ரிஸ்க்கும் போயிடுச்சா? மறுபடியும் மார்க்கெட் இங்கேருந்து தொடர்ந்து ஏற்றம் காண முடியுமா? இந்த கேள்விக்கான விடைகளை நம்ம இந்த வாரத்தில் தேடியாகணும், தொடர்ந்து வரும் வாரங்களில் தேடியாகணும். எப்படி இந்த விடையை தேடுறது? எதை வச்சு தேடுறது? எந்த அளவுக்கு அரசியல் முக்கியம்? இதுதான் இன்வெஸ்டர் இன்னைக்கு அளவிட வேண்டிய ஒரு பொறுப்பு. நாம் அரசியல் இல்லைனாலும் அரசியல் நம்மளை விடாது, நம்ம முதலீட்டை விடாது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நம்ம இப்போ இருக்கோம். பட் அதுக்காக நம்ம அரசியல்வாதி மாதிரி திங்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அல்லது அந்த ஒரு மன ஓட்டத்திலே இருக்கணுன்ற அவசியமும் இல்லை. அப்போ எப்படி நம்மளை பாதுகாத்துக்க முடியும்? இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். எனக்கு தெரியும் நிறைய பேருக்கு ரொம்ப அரசியல் சார்பு, அந்த நிலைப்பாடுகள், அந்த உணர்வுகள் இதெல்லாம் ஜாஸ்தி இருக்குன்னு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்வெஸ்டருக்கு பாலிட்டிக்ஸுங்கிறது ஒரு ப்ராப். அதாவது நீங்கள் செய்கிற ஒரு ஆக்டிவிட்டிக்கு அது ஒரு தொடர்புள்ள ஒரு விஷயம், அவ்வளோதான். ஆனால் அது அடிப்படை இல்லை. இந்த டிஃபரன்ஸை வந்து நாம் மைண்டில் தெளிவாக ஏற்றிக்கணும். It is connected, but it is not the basis. It is depend, but it is not the fundamental. இந்த தாட் ப்ராசஸை வந்து இன்றைக்கி இன்வெஸ்டர் மைண்டில் ஏற்றிக்கணும். ஏன்னா இந்த ரிலீஃப் ரேலியும் இன்வெஸ்டர் சீரியஸாக எடுத்துக்க கூடாதுங்கிறது தான் என்னுடைய பேசிக் பாயிண்ட். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த டியூஸ்டே ரியாக்ஷன்லேயும் நான் பெரிய எமோஷ்னல் இம்பேக்டை என் மைண்டில் பார்க்கல. எனக்கு என்ன வாங்கணுமோ அதை கொஞ்சம் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து ரிலீஃப் ரேலியிலும் நான் பெருசாக இன்வால்வ் ஆகலை. எங்கே ரிஸ்க்கை நான் குறைக்கணுமோ அங்கே ரிஸ்க்கை குறைக்க நான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து அதை பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது வரைக்கும் நான் இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உளவியல் சார்ந்தவை, நம்ம மைண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். நமக்கு என்ன தோணுச்சு, அப்புறம் என்ன மாற்றம் வந்தது, அந்த மாற்றம் நம்ம மைண்டை எப்படி அஃபெக்ட் பண்ணுது, நாம் எப்படி அடுத்த கட்டத்துக்கு போகணும், இதுதான் நம்மளுடைய ஃபோக்கஸாக இருக்கணும். நான் என்னுடைய சிந்தனைகளை பற்றி சொல்லும்போதே அதை ஓப்பனாக நம்ம பேசும்போது அதன் பர்பஸ் என்னென்னா உங்களுடைய சிந்தனைகள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் உணரணுங்கிறது தான். ஸோ அதை நீங்கள் இந்த வீடியோலேயே கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக எழுதலாம்.
ஏன் இதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் எழுதுங்கன்னு? நீங்கள் அப்படி எழுதும்போது உங்களுடைய கிளாரிட்டி வரும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ஃபார்ம் ஆயிடுச்சு, ஸ்மூத்தாக போன கவர்மெண்ட்லேருந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு டிரான்சிஷன் வந்துருச்சு, அதே தலைமை, பட் காம்போசிஷன் ஆஃப் கவர்மெண்ட் வேறு மாதிரி. அது என்னங்கிறது இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது ஓரளவு தெரிஞ்சிருக்கும். இதை நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணும்போது அந்த தெளிவு எனக்கு இல்லை. ஆனாலும் திங்ஸ் will be different. ஏன் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு, மார்க்கெட் தன்னுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அவுட் ஆஃப் பாலிடிக்ஸை ரொம்பவே அதிகமாக வச்சுருந்தது. அந்த எக்ஸ்பெக்டேஷன் நிறைவேறலை. அந்த எக்ஸ்பெக்டேஷன் நியர் டேர்மில், அதாவது வருகின்ற மாதங்கள்லேயோ வருகிற ஆண்டுலேயோ நிறைவேறாது. ஸோ பாலிடிக்ஸ் வரும் காலகட்டங்களில் ஒரு கேள்விக்குறியாகத்தான் மார்க்கெட்டுக்கு தெரியும். அப்போ மார்க்கெட் பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி பற்றி எடுக்கக்கூடிய வியூகம் மாறும். ஆனாலும் நினைச்ச அளவு மோசமாக இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் மார்க்கெட் இன்னைக்கு சுதாரிச்சுக்கிட்டு இருக்கு. பட் இதே மைண்ட் செட்டில் மார்க்கெட் நிற்குமானா, இதே இடத்துல மார்க்கெட் இருக்குமா மென்டலி அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருக்காது. It has to either go up or down. என்ன நடக்கும்? என்னை பொறுத்த வரைக்கும் all the rallies in the market will be sold. யாருனால? பெரிய இன்வெஸ்டர்ஸ், அல்ட்ரா ஹெச்என்ஐஸ், ஆப்ரேட்டர்ஸ், இவங்க எல்லாமே இந்த மார்க்கெட்டில் ஒரு ஒரு ரேலிலையும் விற்பாங்கன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். But at the same time reform எவ்வளோ வேகமாக இந்த ஃபஸ்ட்டு 100 டேஸில் வருதுங்கிறதையும் மார்க்கெட் க்ளோஸாக வாட்ச் பண்ணுவாங்க. ஸோ எங்கெல்லாம் ரிஃபார்ம் தெரியுதோ அந்த இடத்துலலாம் மார்க்கெட் ஸ்ட்ராங்காக இருக்கும். எங்கே மார்க்கெட் ஒரு பொலிட்டிக்கல் ரிஸ்க்கை பார்க்குதோ அந்த செக்டர்லாம் வீக் ஆகிடும். ஸோ டிஃபென்ஸுக்கு அலகேஷன் இருக்காதுன்னா டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ் கீழே போயிடும். ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அப்படி நடக்கும்ன்றது என்னுடைய வியூகம் இல்லை, பட் எக்ஸாம்பிள் வேணும் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். ஸோ ஒரு ஒரு செக்டர்லேயும் யார் அமைச்சராக இருக்காங்க, அந்த அமைச்சர் எப்படி நடந்துப்பார், இதெல்லாம் வந்து நம்ம அந்த செக்டரில் இன்வெஸ்ட் பண்ணும்போது வெளிப்படுத்துவோம். அடுத்தது, எங்கெல்லாம் வேல்யூவேஷன் ரொம்ப மிகைப்படுத்தப்பட்டிருக்கோ அந்த இடத்துலலாம் ஸ்லோவாக ஒரு கரெக்ஷன் வரும். நான் என்ன சொன்னேன்? ரொம்ப informed people, operators, ultra HNIs விற்பாங்க, ஒவ்வொரு ரேலியும் விற்பாங்கன்னு நான் சொன்னேன். அவங்க விற்கும்போது ஸ்லோவாக வேல்யூவேஷன் மாடரேட் ஆகும் பல இடங்கள்ல.
நீங்களே பார்த்தீங்க, ரிசல்ட் வந்த 2 நாள்லேயே ஒரு நரேட்டிவ் வந்தது. அது என்னென்னா, கேபிட்டல் குட்ஸ் அந்த அளவுக்கு நல்லா பண்ணாது, இன்ஃப்ரா அந்த அளவு நல்லா பண்ணாது, அந்த ஸ்டாக்கெல்லாம் டப்புன்னு விற்போன்னு ஒரே நாளில் விற்றாங்க. அந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் வந்து தொடர்ந்து பல இடங்களில் தென்படலாம். We have to look out for them. எங்கே வருதோ அந்த இடத்துல நம்ம ஓ இங்கே நடக்குது அப்படின்னு உணரணும். ஸோ இந்த ஃபேஸ் வந்து ரொம்ப கூர்மையாக கவனிக்க வேண்டிய ஒரு முதலீட்டு கட்டம். அப்சர்வண்ட்டாக இருக்கணும். இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு இந்த மார்க்கெட் சூழல் வந்து மிகச்சிறந்த ஒரு காலகட்டம். ஏன்னா இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு ஒரு கான்டெக்ட் இருந்தால் தான் பண்ண முடியும். இது ஒன்றும் வருஷா வருஷம் மாதம் மாதம் வர விஷயங்கள் இல்லை, என்றைக்கோ வருது. இதை கற்றுக்கிட்டால் நாளைக்கு ஃப்யூச்சரில் இதே சுச்சுவேஷன் வரும்போது அந்த சுச்சுவேஷனில் நம்ம இன்னும் மெச்சூராக ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். ஸோ நம்மளை வளர்த்துக்கிறதுக்கு இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் ஒரு ட்ரைனிங் பீரியட் மாதிரி. இப்போ எனக்கு இதையெல்லாம் பார்க்கும்போது நான் 91ல் என்ன பண்ணேன், 96ல் என்ன பண்ணேன், 98ல் என்ன பண்ணேன், 99ல் என்ன பண்ணேன், 2004ல் என்ன பண்ணேன், 2009ல் என்ன பண்ணேன், 14ல் என்ன பண்ணேன், இப்படி ஒரு ஒரு காலகட்டத்துலேயும் நான் வந்து இந்த எலெக்ஷன் ஃபேஸில் எதிர்பார்ப்புகளை எப்படி அமைத்து கொண்டேன், அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறலைன்னா என்னை எப்படி நான் பாதுகாத்து கொண்டேன், எப்படி என்னுடைய சிந்தனைகளை வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு வளர்த்து கொண்டேன், இதெல்லாம் நான் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன் கண்டினியூஸாக. மைண்டில் மன ஓட்டத்தில் அதெல்லாம் வந்துகிட்டே இருக்குது. வரும்போது என்ன ஆகுதுன்னா நிறைய கேள்விகளுக்கு விடை கிடைக்குது. விடை கிடைக்கும் போது நான் ஓகே இந்த ஸ்டாக்கை போய் இந்த இடத்துல நம்ம வாங்கணும், இதை இங்கே இப்படி பண்ணணும், இந்த ஸ்டாக்கில் நம்ம வந்து எக்ஸ்போஷரை கொஞ்சம் குறைச்சிக்கணும், இந்த இடத்துல நம்ம வந்து விற்கிறது அவசியம், இந்த இடத்துல எதுவுமே பண்ண வேண்டாம், இப்படி ஒரு ஒரு இடத்துலையும் நமக்கு விடைகள் கிடைக்குது. இப்போது காமாக ரேஷ்னலாக இதை திங்க் பண்ணும்போது இந்த விடைகள் கிடைக்குது. மாறாக ஈகோயிஸ்டிக்காக போயிட்டு பல இடங்களில் இதை பற்றி நம்ம பேசுகிறதும் கூச்சலிடுறதும் ட்விட்டரில் பண்ணுறதும் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாக்கா நம்ம மைண்டு வந்து இதெல்லாம் எடுக்கக்கூடிய நிலைமையிலேயே இருக்காது. நான் பார்க்குற நிறைய பேர் வந்து டைம் லைனை கண்டுபிடி பேசுவாங்க. அப்புறம் பார்த்தா அவங்க ஏதோ கட்சி சார்பாக இருக்காங்க, ஏதோ ஒரு இதில் இருக்காங்க. இவங்களோடலாம் எங்கேஜே பண்ணக்கூடாது. அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பிளாக் பண்ணிட்டு போகணும். ஏன்னா நம்மளுடைய திங்கிங்க்கு இதெல்லாம் வந்து டிஸ்டர்பன்ஸ், நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ண வேண்டிய விஷயங்களுக்கு இதெல்லாம் டிஸ்டர்பன்ஸ். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அவங்க இதெல்லாம் ஈஸியாக மேனேஜ் பண்ணிவிடுவோம், ஒரு பக்கம் இந்த மாதிரி மிஸ்பிஹேவ் பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒழுங்காக பிஹேவ் பண்ணுவோம்னு நினைக்கிறாங்க. நிச்சயமாக நடக்காது. இது அந்த மாதிரி ஆட்களை கவுக்கக்கூடிய காலகட்டம் தான். நீங்கள் பொலிட்டிக்கல் திங்கிங்கை இன்றைக்கி கொஞ்சம் ஒதுக்கிட்டு மார்க்கெட்டில் என்னென்ன விளைவுகள் வரும்னு அந்த கான்சிக்வன்ஸை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் தான் இன்றைக்கி உருவாகி இருக்குது. ஸோ இங்கே ரொம்ப நம்ம டீப்பாக ஃபோக்கஸ் பண்ணணும், காமாக இருக்கணும்.
கேப்டன் கூல் மாதிரி இருக்கணும். அதுதான் இந்த காலகட்டம். அதை கற்றுக்கிறதுக்கு தான் இந்த ஃபேஸ். ஸோ கம்மிங் வீக்ஸில் இந்த மாற்றங்கள்லாம் நம்ம பண்ணணும். ரொம்ப அப்சர்வெண்ட்டாக இருக்க வேண்டிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபேஸ் இது. இந்த மாதிரி அப்சர்வெண்ட் ஃபேஸில் நிறைய கற்றுக்க முடியும். ஒரு ஒரு செக்டர்லேயும் என்ன மாற்றங்கள் வருது, நிறுவன மதிப்பு அந்த மாற்றங்களுக்கு எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்குது, நிறுவன மதிப்பு காட்டக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி உருவாகுது, யார் விற்கிறாங்க, ப்ரமோட்டர்ஸ் எப்படி தங்களுடைய கான்ஃபிடன்ஸை வெளிப்படுத்துகிறாங்க, இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டருடைய பிஹேவியர் எப்படி மாறுது, எஃப்ஐஐஸ் இவ்வளவு நாள் விற்றுருக்காங்களே தொடர்ந்து விற்பாங்களா, இப்படி பல விஷயங்களை நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு இடத்துல தான் நம்ம இருக்கோம். இந்த டைமில் சும்மா ஈஸியாக காசு போட்டு காசு எடுக்கிறதுங்கிறது நடக்காது. ஸோ ஈஸியாக ட்ரேடிங்கில் ப்ராஃபிட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ஃபேஸ் இப்போ இல்லை, அட்லீஸ்ட் எனக்கு தெரில. ஸோ இந்த ஃபேஸில் காஷன் ரொம்ப முக்கியமானது. அந்த காஷனை எப்படி நம்மளுடைய வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வந்து அதிலிருந்து எப்படி நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு அதை எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷனுக்குள்ளே புகுத்தி போர்ட்ஃபோலியோவை இம்ப்ரூவ் பண்ணி தொடர்ந்து முதலீட்டு தேர்வுகளை மேம்படுத்தி கொண்டு நல்ல ஒரு ரெசிலியன்ட் போர்ட்ஃபோலியோவை பில்ட் பண்ணுறது அப்படின்ற தேடலில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.